பல யாகங்கள் செய்யும் பலனை நீங்கள் வீட்டில் எளிய முறையில் அடைய நான் வழியை சொல்ல இருக்கிறேன். எனது பதிவை ஃபாலோ செய்து பாருங்கள். எங்களுக்கு ஒரு ஆதரவு தாருங்கள். உங்களுக்கு எவ்வளவு வேண்டுமோ அவ்வளவு பஞ்சித்திரியை வாங்கிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இது வருடக்கணக்கில் கூட பயன்படுத்தலாம். பஞ்சகவ்யம் இது கடையில் கிடைக்கும். முதல் தரமான பஞ்சகவ்யத்தை வாங்கி வந்து நாம் ஏற்கனவே சேகரித்து வைத்திருந்த பஞ்சித்திரியை ஓர் இரவு அந்த பஞ்சகவ்யத்தில் நன்றாக ஊற வைக்க வேண்டும். அவ்வாறு ஊற வைத்த திரி நிழலில் நன்றாக உலர வைத்து பிறகு காலை மாலை என இரு வேளையும் நாம் வீட்டில் அகல் விளக்கில் தீபமிட்டு ஏற்றும் பொழுது பல யாகங்கள் பண்ண பலனை நாம் அடைய முடியும். உங்கள் அனைவரின் சுக வாழ்விற்காகவும் சந்தோஷத்திற்காகவும் எங்கள் NEELINI TV மற்றும் கபாலினி டிவி சார்பாக உங்களை வாழ்த்துகிறோம். எங்களை மெருகூற்ற ஆதரவுக்காக எங்களை ஃபாலோ செய்யுங்கள்.